நாம் துபாய் நகரத்தின் கூட்ட நெரிசலுக்கு ஒரு பயணம் போவோம் இல்லையா? வானத்தை முட்டும் கட்டிடங்கள், பளபளக்கும் சந்தைகள், எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம். இந்த இடையில் ஒரு சிறிய எளிமையான கடை இருக்கிறது, பகாலா உமைமா. இந்த கடையின் உரிமையாளர் உமைமா ஒரு 50 வயது பெண்மணி. பார்க்க எளிமையானவர், ஆனால் வாழ்க்கை அவரை எளிதாக விட்டு வைக்கவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன் கணவரை இழந்தார். 2 பிள்ளைகளை கஷ்டத்தோடு வளர்த்தார். இப்போது பிள்ளைகள் வளர்ந்து ஒருவன் அபுதாபியில், மற்றவன் ஷார்ஜாவில். உமைமா எப்போதும் சொல்வார், மகிழ்ச்சி ஒரு பெரிய நன்மை, சிறிது இருந்தாலும் பெரிது இருந்தாலும் அல்லாஹுவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒரு இலையுதிர் காலை, காற்று இதமாக வீசும் ஒரு நாள். உமைமா கடையில் பேரிச்சம்பழங்களை அடுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். திடீரென ஒரு பெண் குழந்தை, 10 வயது இருக்கலாம், ஒல்லியான உடல், சற்றே கிழிந்த ஆடை அணிந்தவள் வேகமாக கடைக்குள் நுழைந்தாள். ஒரு ரொட்டியையும் சில பேரீச்சம்பழங்களையும் எடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஓட்டமாக வெளியே சென்றாள். நாம் ஒரு கணம் யோசிப்போம், உன் கடையில் யாரோ வந்து ஏதாவது திருடி ஓடினால் என்ன தோன்றும்? உமைமா முதலில் அதிர்ச்சியடைந்தார், பின்னர் கோபமும் வந்தது. என் கஷ்டத்தின் பொருட்கள். ஆனால் கோபத்தை தாண்டி அவருள் ஒரு தாய்மனம் எழுந்தது. இந்த குழந்தை ஏன் திருடியது? பசியால் இருக்கலாமோ? இந்த கேள்வி அவரை புரட்டி போட்டது. என்ன செய்ய வேண்டுமென யோசித்து உமைமா ஒரு முடிவெடுத்தார். கடையை திறந்து வைத்துவிட்டு அந்த குழந்தையை பின்தொடர்ந்தார். ஓடவில்லை, ஆனால் வேகமாக நடந்து மறைந்து பார்த்தார். குழந்தை அல்ராஸ் என்ற பழைய பகுதியில் உள்ள குறுகிய தெருக்களுக்குள் ஓடியது. பழைய சுவர்கள், மூடப்பட்ட கடைகள், உடைந்த கட்டிடங்கள். இந்த இடம் ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பானதல்ல. உமைமாவுக்கு அப்படித்தான் தோன்றியது. கடைசியாக குழந்தை ஒரு பழைய 2 மாடி கட்டிடத்தின் முன் நின்றது. சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு வேகமாக உள்ளே சென்றது. உமைமா ஒரு சுவரின் மறைவிலிருந்து கவனித்தார். படிகள் ஏறும் சத்தம், பின்னர் ஒரு சிறு குழந்தையின் குரல், உன் கையில் உணவு இருக்கா? அந்த பெண் குழந்தை பதிலளித்தாள், ஆமாம், ஆனால் கொஞ்சம்தான். இந்த வார்த்தைகள் உமைமாவின் இதயத்தை தாக்கியது, இல்லையா? அவருக்கு பழைய நினைவுகள் வந்தன. மகன் காய்ச்சலால் படுத்தபோது மருந்துக்கு பணமில்லாமல் தவித்த நாட்கள். இந்த குழந்தை திருடியது பிறப்பால் இல்லை, பசியால். உமைமாவின் மனம் சொன்னது. அவர் அங்கிருந்து திரும்பினார், ஆனால் மனம் அமைதியற்று இருந்தது. மறுநாள் உமைமா ஒரு சிறிய பையை தயாரித்தார். ரொட்டி, பேரிச்சம்பழம், பால், சிறிது சீஸ். அதை கடையின் முன் வைத்து மறைந்து பார்த்தார். அந்த பெண் குழந்தை வந்து சுற்றும் முற்றும் பார்த்து பையை எடுத்து ஓடியது. உமைமாவின் முகத்தில் ஒரு சிறு புன்னகை தோன்றியது, ஆனால் இதயம் துடித்தது. இந்த குழந்தை யார்? இவர்கள் எங்கே வசிக்கிறார்கள்? பெற்றோர்கள் எங்கே? ஏன் இப்படி ஒளிந்திருக்கிறார்கள்? நாட்கள் கடந்தன. உமைமா தினமும் ஒரு பையை வைத்துக் கொடுத்தார். குழந்தை சரியாக வந்து அதை எடுத்து ஓடியது. ஆனால் ஒரு நாள் குழந்தை வரவில்லை. உமைமாவின் மனம் கவலையில் ஆழ்ந்தது.
மாலையில் குழந்தை வந்தது, முகம் வெளிரி, உடல் சோர்ந்து ஏதோ மறைத்து வருவது போல். உமைமா முடிவு செய்தார், இனி தயங்கக்கூடாது, உண்மை என்னவென அறிய வேண்டும். நாம் ஒரு மூச்சு விடுவோம், ஏனெனில் இனி கதை சற்று தீவிரமாகிறது இல்லையா? உமைமா அந்த கட்டிடத்தின் படிகளை ஏறி ஒரு பழைய அறையின் கதவை அடைந்தார். கதவு சற்று திறந்திருந்தது. அவர் மறைந்து எட்டி பார்த்தார். அதிர்ச்சியூட்டும் காட்சி. அந்த பெண் குழந்தை நஹா என்று பெயர், தன் 5 வயது தங்கை டாலியாவுடன் ஒரு 4 மாத குழந்தையை அத்னானை கவனித்துக் கொண்டிருந்தாள். அறையின் மூலையில் ஒரு ஆண் அவர்களின் தந்தை அசைவற்று படுத்திருந்தார். அந்த அறை கூட அறையில்லை. புழுதி படிந்த சுவர்கள், உடைந்த பிளாஸ்டிக் பாத்திரங்கள், ஒரு பழைய போர்வை, ஒரு கால் உடைந்த நாற்காலி. உமைமாவின் இதயம் உடைந்தது. இந்த குழந்தைகள் இங்கே எப்படி வாழ்கிறார்கள்? நஹா உமைமாவைக் கண்டு பயந்து, நான் திருட நினைக்கவில்லை, அவர்களின் பசியை போக்கவே. உமைமா மெதுவாக கேட்டார், உன் அப்பா யார்? என்ன நடந்தது? நஹா சொன்னாள், அவர் பெயர் இப்ராஹிம், ஆனால் அவர் நோயாளி, பல நாட்களாக எழுந்திருக்கவில்லை. உமைமா அருகில் சென்று இப்ராஹிமின் நெற்றியை தொட்டார். கடுமையான காய்ச்சல். இவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும், உமைமா சொன்னார். ஆனால் நஹா பயந்து, எங்களுக்கு ஆவணங்கள் இல்லை, காவல்துறை எங்களை பிடித்து விடுவார்கள். நாம் ஒரு கணம் யோசிப்போம். இந்த குடும்பம் சட்டவிரோதமாக ஒளிந்து யாருடைய உதவியுமின்றி வாழ்கிறது. ஒரு 10 வயது பெண் தன் உடன் பிறந்தவர்களை பராமரிக்கிறாள். உமைமாவால் அவர்களை அங்கே விட்டுவிட்டு செல்ல மனம் வரவில்லை. அன்று இரவு அவர் உணவும் மருந்தும் எடுத்து திரும்பி வந்தார். இப்ராஹிமின் நெற்றியில் குளிர்ந்த துணி வைத்து குழந்தையை ஆறுதல் செய்தார். ஆனால் இங்கே கதை மாறுகிறது இல்லையா? ஒரு நாள் உமைமா பகாலாவை மூடும்போது ஒரு ஆண் நல்ல உடை அணிந்த ஒரு தீவிர பாவனையுடன் அவருக்கு ஒரு உரையை கொடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் சென்றான். உரையை திறந்தபோது ஒரு கடிதம், இந்த குடும்பத்திலிருந்து விலகியிரு, இல்லையெனில் வருத்தப்படுவாய். உமைமாவின் இதயம் வேகமாக துடித்தது. இது யார்? ஏன் மிரட்டல்? நான் இங்கே என்ன கண்டுபிடித்து விட்டேன்? உன் இடத்தில் இருந்தால் நீ என்ன செய்வாய்? உமைமா பயந்தாலும் பின்வாங்க தயாராக இல்லை. அவர் தன் நண்பரான சனாவின் ஒரு மருத்துவமனையில் பணிபுரிபவர் உதவியை நாடினார். இப்ராஹிமை ஒரு சிறிய மருத்துவமனைக்கு மாற்றினார்கள். மருத்துவர் சொன்னார், நிமோனியா இனி தாமதித்தால் ஆபத்து. இதற்கிடையில் மற்றொரு உரை உமைமாவுக்கு கிடைத்தது. அதில் இப்ராஹிமின் பழைய புகைப்படம், நல்ல சூட்டு அணிந்து ஒரு பெரிய நிறுவனத்தின் முன் நிற்பது. தார் அல் நூர், ஒரு ஒப்பந்த நிறுவனம், 2 ஆண்டுகளுக்கு முன் ஒரு நிதி மோசடியால் பெயர் வந்து மூடப்பட்டது. இப்ராஹிம் இதில் என்ன? உமைமாவின் மனம் கேள்விகளால் நிரம்பியது. நாம் இன்னும் கொஞ்சம் ஆராய்வோம், இல்லையா? உமைமா ஒரு பழைய பத்திரிகையாளரான அப்துல் லத்தீஃபை சந்தித்தார். அவர் சொன்னார், இப்ராஹிம் காலித் அப்துல் ஹாதி தார் அல் நூர் நிறுவனத்தின் நிதி மேலாளராக இருந்தவர். ஒரு பெரிய மோசடியை கண்டுபிடித்தார். ஆனால் அவரை குற்றவாளியாக்கினார்கள். அவர் பணத்துடன் தப்பி ஓடிவிட்டார் என்று எல்லோரும் நினைத்தார்கள். உமைமா அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அவர் இப்போது ஒரு நோயாளி, ஒளிந்து குழந்தைகளுடன். அப்துல் லத்தீப் சொன்னார், ஒருவேளை அவரை யாரோ பொய்யாக குற்றவாளியாக்கினார்கள், அல்லது அவர் யாரையோ பயந்து ஒளிந்து இருக்கிறார். பின்னர் ஒரு நாள் உமைமா மீண்டும் அந்த கட்டிடத்துக்கு சென்றபோது அறை காலியாக இருந்தது.
நஹா, டாலியா, அத்னான், இப்ராஹிம் எல்லோரும் மறைந்திருந்தார்கள். ஒரு போர்வை கூட இல்லை. உமைமாவின் இதயம் உடைந்தது. எங்கே போனார்கள்? ஒரு மூலையில் டாலியாவுக்கு கொடுத்த ஒரு பழைய மர விளையாட்டுப் பொருளைக் கண்டார். கண்கள் கலங்கின. நாம் இனி என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். உமைமா MS holdings என்ற பெயரை ஒரு கடிதத்தில் கண்டார். அப்துல் லத்தீஃபின் உதவியுடன் அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இது தார் அல் நூர் நிறுவனத்தின் ஒரு மறைமுக நிறுவனம், இப்ராஹீமின் சகோதரி மகாவின் பெயரில் பதிவு செய்யப்பட்டது. ஒரு நாள் ஒரு கடிதம் வந்தது. உனக்கு உண்மை தெரிய வேண்டுமென்றால் கலீஜ் டவரின் 7வது மாடிக்கு வா. உமைமா பயத்துடன் அங்கு சென்றார். அங்கே மகா இப்ராஹிமின் சகோதரி அவரை காத்திருந்தார். மகா சொன்னார், இப்ராஹிம் குற்றவாளி இல்லை. தார் அல் நூர் நிறுவனத்தில் ஒரு பெரிய மோசடி, பணமோசடி, போலி ஒப்பந்தங்கள் அவர் கண்டுபிடித்தார். அவரை குற்றவாளியாக்கினார்கள். அவர் ஒளிந்து வாழ்ந்தார். நான் அவரை மறைத்து உதவினேன். ஆனால் இப்போது அவர்கள் எங்கே? உமைமா கேட்டார். மகா சொன்னார், இப்ராஹீமுக்கு ஒரு பக்கவாதம் ஏற்பட்டது. இப்போது ஒரு மருத்துவமனையில் போலி பெயரில். குழந்தைகள் என்னுடன் இருக்கிறார்கள். திடீரென நஹாவும் டாலியாவும் அறைக்குள் ஓடி வந்தார்கள். டாலியா உமைமாவை கட்டிப்பிடித்து கண்கள் கலங்கின. நாம் இங்கே கதையை ஒரு கணம் நிறுத்தி யோசிப்போம். ஒரு சிறிய திருட்டு உமைமாவை ஒரு பெரிய உண்மையை அறிய வைத்தது இல்லையா? மகா இப்ராஹிமின் மறைத்து வைத்த ஆதாரங்களை, போலி ஒப்பந்தங்கள், பணமோசடி ஆவணங்கள் ஒரு பழைய கிடங்கிலிருந்து எடுத்தார். உமைமா அப்துல் லத்தீஃபின் மற்றும் ஒரு வழக்கறிஞரின் உதவியுடன் இந்த ஆதாரங்களை வெளியே கொண்டு வந்தார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையின் முதல் பக்கத்தில் செய்தி வந்தது. காலித் அல் மன்சூரி தொழிலதிபரின் மறுபக்கம். காலித் தார் அல் நூர் நிறுவனத்தின் தலைவர் இந்த மோசடியின் மூளையாக இருந்தார். சமூக வலைதளங்களில் ஒரு புயல். காலிதை கைது செய்தார்கள். இப்ராஹிமின் வழக்கு மீண்டும் திறக்கப்பட்டது. இப்ராஹிம் மருத்துவமனையிலிருந்து பலவீனமாக நீதிமன்றத்தில் ஆஜரானார். நான் ஒரு ஹீரோ இல்லை, ஒரு மனிதன், என் மனசாட்சியை தூய்மையாக்க முயன்றேன் என்று சொன்னார். அவரின் சாட்சியம், ஆதாரங்கள் எல்லாம் காலிதின் குற்றத்தை நிரூபித்தது. நாம் ஒரு கணம் சிரிப்போம், ஏனெனில் கதை இங்கே ஒரு மகிழ்ச்சியான திருப்பத்துக்கு செல்கிறது, இல்லையா? இப்ராஹீமுக்கும் குழந்தைகளுக்கும் சட்டப்பாதுகாப்பும் ஆதரவும் கிடைத்தது. மகா தொழிலாளர்களுக்கு நீதி கிடைக்க ஒரு சிறிய சட்ட மையத்தை திறந்தார். அப்துல் லத்தீஃபுக்கு பத்திரிகையாளர் விருது கிடைத்தது. அவரின் கதை ஒரு நாடகமாக்கப்படவும் திட்டம் உள்ளது. உமைமா அவர் தன் பகாலாவுக்கு திரும்பினார். ஆனால் இப்போது கடையில் அதிக மக்கள் வருகிறார்கள். எல்லோருக்கும் உமைமாவிடம் மரியாதை. மாலை வேளைகளில் நஹாவும் டாலியாவும் உமைமாவுடன் உட்கார்ந்து கதைகளை கேட்கின்றனர். தைரியத்தின் உண்மையின் ஒரு சிறிய திருட்டு எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது என்று. நஹா ஒரு முறை கேட்டாள், எங்களை தெரியாத போதும் ஏன் உதவினாய்? உமைமா புன்னகைத்து, நன்மை சில நேரங்களில் மிகச் சிறியவர்களிடமிருந்து தொடங்கும். திருட்டு என்று தோன்றியது ஒரு வேண்டுகோளாக இருந்தது.